Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக இந்த பொங்கலுக்கு பொங்கல் விருந்து செஞ்சு எப்படி அசத்தலான்னு பார்க்கலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். உளுந்த வடைக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் உளுந்தையும் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரில் வந்து துவரம்பருப்போட 10 பல் பூண்டு, ஒரு 5 வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் இதனுடைய சேர்த்துட்டு நல்லா பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வேக வைக்கலாம். நீங்கள் மஞ்சள் தூள் வந்து பருப்போடு சேர்த்து வேக வைப்பீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, பெரிய ஸ்பூனாக கால் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 4-5 விசில் வரட்டும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பாருக்கு வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். நிறைய சாம்பாருக்கு வெஜிடபிள்ஸ் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து இதனுடைய சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதனுடைய சேர்த்துக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கிடலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு இதனுடைய சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வேக வைக்கும்போதே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சாம்பாருக்கு புளியும் சேர்ப்போம், அதனால் தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசலை வந்து ஊற்றிக்கிடலாம். இதுக்கிடையில் நமக்கு பருப்பும் சூப்பராக வெந்துட்டு கடைஞ்சி இதையும் ரெடியாக வச்சுக்கிடலாம். இந்த கேப்பில் நம்ம வடைக்கு வந்து இப்போவே நம்ம கொஞ்சம் ஆட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் இது அரைபடுறதுக்கு. அந்த டைமில் வந்து நம்ம மற்ற வேலைகளையும் சைட் பை சைட் செஞ்சுக்கலாம். அப்பப்போ கையில் தண்ணியை நனைச்சி இந்த ஓரங்களில் சென்டரில் இருக்கிற மாவை எடுத்து விடணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. லைட்டாக அப்பப்போ தண்ணி தெளித்து தான் வடைக்கு மாவு அரைக்கணும். நல்லா சாஃப்டாக மாவு அரைச்சாதான் வடை வந்து நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் வரும். அரிசி மாவு எதுவுமே சேர்க்க வேண்டாம், சூப்பராக வரும். 20 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நல்லா அரைபட்டுட்டு, ஆனால் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக மாவு வரணும். இதை மாதிரி வெண்ணெய் திரண்டு வர்ற மாதிரி வரணும். நல்லா குட்டி குட்டி ஏர் பபிள்ஸ் நிறைய இருந்தால் தான் நமக்கு நல்ல பஞ்சு போல் வடை கிடைக்கும். இப்போ வந்து கரெக்டான பதம் வந்துட்டு நல்ல லைட் வெயிட்டாக நமக்கு மாவு இருக்கணும். இப்போ வலிச்சு வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்துச்சு. இந்த டைமில் வந்து புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி இதனோடு சேர்த்துக்கிட்டு இப்போ புளியோட பச்சை வாசனை போகணும். ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து ஒரு கொதி வர டைமில் நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து இதனுடைய சேர்த்துக்கிடலாம். உப்பு காரம்லாம் இந்த டைமில் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு எப்போவுமே புளி சேர்க்குற டிஷ்க்கு வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு எல்லா டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். வெல்லமும் சேர்த்தாச்சு. இப்போ 2-3 கொதி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பருப்பு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
தேவையான அளவு உப்பு பத்தாததுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கையளவுக்கு நல்லா மல்லியில சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாளிக்க மட்டும்தான் செய்யணும். நெக்ஸ்ட்டு வந்து கோஸ் பொரியல். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம் கோஸ் பொரியல். அந்த நிறம் கூட மாறாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரே ஒரு கேரட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பை வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு வேக வைக்கணும். இந்த கோஸை ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. ஒரு 75% மட்டும்தான் வேக வேணும். ஹாஃப் அளவு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து கலர் மாறாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இது வேகட்டும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு 75% மட்டும் குக்கான போதும். திருப்பி நம்ம தாளித்து போடும்போது நமக்கு நல்லா வெந்துடும். ஸோ அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ஆயிலில் கடுகு சேர்த்துருக்கிறேன். நல்லா வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயமே நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்க தேவையில்ல. இதுவுமே நமக்கு ஒரு 80% அப்படி குக் ஆனாவே போதும். ஸோ காரத்துக்கு மிளகாய் மட்டும்தான் நான் 2 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து இதனுடைய சேர்த்துருக்கிறேன். இது லைட்டாக வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி முட்டைக்கோஸில் வந்து உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்குறோம். இப்போ அதனோடு உள்ளே சேர்த்துற வேண்டியதான். இனி வந்து ஒரு 5 மினிட்ஸ் இதிலே நமக்கு நல்லா குக்காகி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இனி வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகாது, நல்லா ஒயிட் கலரில் அப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் மட்டும் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இந்த உடனே நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கிற பருப்பையும் போட்டுடலாம். இதுவும் அந்த 5 மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே சேர்ந்து நமக்கு சூப்பராக வெந்து கரெக்டாக ரெடி ஆயிரும். நிறைய தேங்காய் பூ துருவல் போட்டால் தான் இந்த கோஸ் கூட்டுக்கு நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் கிடைக்கும். ஸோ 5 மினிட்ஸ் ஆகிட்டு எனக்கு சூப்பராக நல்லாவே வெந்துட்டு இந்த டைமில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது, உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து chowchowkootu ரொம்ப ஈஸி செய்கிறது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கேன். அதே அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து செய்யும்போது பாசிப்பருப்பு நல்லா மசிஞ்சிரும், கடலைப்பருப்பு 1 2 இருக்கும். அப்போ நமக்கு கூட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு chowchow வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் எடுத்துருக்கிறேன். விருப்பமான சைஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். அந்த பருப்பு இதனோடு சேர்த்துட்டு ஒரு தக்காளி, 5 பல் பூண்டு, ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு பாதி அளவு மூழ்கிற அளவு தண்ணி வச்சா போதும். ஏன்னா இது தண்ணி காய் தான், அதுலேருந்தும் தண்ணி வரும். ஸோ அதனால் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். ஒரு 4 விசில் வச்சிடலாம். அது வெந்துக்கிட்டு இருக்க டைமில் ஒரு சில் தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கலாம். ஸோ இதுவும் ரெடி ஆகிட்டு இப்போ விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பருப்பெல்லாம் நமக்கு நல்லாவே வெந்திருக்கும். இனி நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த பாசி பருப்புலாம் கரைஞ்சி நமக்கு அந்த நல்ல ஒரு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இப்போ எக்ஸஸாக உள்ள தண்ணிலாம் போகணும். அதுக்காக திருப்பி நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஸோ மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது தண்ணிலாம் வற்றி வரும்போது நமக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ உப்பும் சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நமக்கு நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். கரெக்டான பதம் வந்துட்டு இது இப்போ லாஸ்ட்டாக நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கதை உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் இருக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பரான வாசனையோடு ரெடி ஆயிரும். ஸோ மல்லித்தழை இலை போட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். இனி இதுக்கு வந்து தாளித்து மட்டும் நம்ம கொட்டணும். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு வத்தல் கிள்ளி சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இது நல்லா கலர் கொடுத்ததும் கருவேப்பில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த சவுச்சவ் கூட்டோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா தாளிப்பு வாசனையோட ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு அவியலுக்கு வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஸோ அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம் அதுவுமே அரைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அவியலுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக வேகிற காய்கறிகளை முருங்கைக்காய், அப்புறம் இதை மாதிரி இந்த கருணைக்கிழங்கெல்லாம் ஃபஸ்ட்டே நம்ம போட்டுட்டு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மினிட்ஸ்க்கு அதுக்கடுத்து எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து போடும்போது ஈவனாக நமக்கு வந்து வெந்து வந்துடும். இல்லது இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வைக்கணும். தண்ணி அதிகமாக ஆயிடுனா நல்லா இருக்காது. அதனால் ரொம்ப கம்மியாக தண்ணி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிழங்கை நான் போட்டுட்டேன். இது நல்லா கொதித்து 2-3 நிமிஷம் ஆயிட்டு நெக்ஸ்ட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மாங்காய் எதுவுமே சேர்க்கலை, அதனால் தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ மாங்காய் சேர்த்தோம் அப்படின்னா தக்காளி வந்து நம்ம கம்மியாகவே எடுத்துக்கிடணும். தக்காளி போடல்ட்டாலும் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தயிரும் சேர்ப்போம். இப்போ இதெல்லாமே நமக்கு நல்லா வேகட்டும். ஸோ மூடி இது கூட இந்த தக்காளி சேர்த்துருந்தேன், ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். அப்புறம் நீர் காய்கறிகள் எது போட்டாலுமே நமக்கு நல்லா தான் இருக்கும். வெள்ளரிக்காவும் எடுத்துருக்கிறேன். ஸோ வாழைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, பீன்ஸு எல்லாமே சேர்த்துருக்குறேன். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து மூடி போட்டு அப்பப்போ இடையில வந்து அடிபிடிச்சிடாமல் இருக்கிறத லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஓரளவு வற்றுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துற வேண்டியதான். ஸோ தண்ணி ஊற்றாமல் தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், ஒரு 4 சின்ன வெங்காயத்தையும் அரைச்சதை இதனுடைய சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கிறதும் சேர்த்து நமக்கு நல்ல கொஞ்சம் கிரேவி மாதிரியே நமக்கு கிடைக்கும். தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கெட்டியான தயிர் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் ஊற்றணும், அல்லது திரஞ்சிரும். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாங்காய் போட்டால் நீங்கள் தக்காளி போடாதீங்க. இப்போ தயிரும் சேர்த்து ரொம்ப புளிப்பாயிர மாதிரி இருக்கும். இனி வந்து நம்ம தாளித்து ஊற்றலாம். ஸோ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஸோ தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வத்தலை கிள்ளி சேர்த்துருக்கிறேன். இனி அப்படியே நம்ம அவியலில் போட்டுற வேண்டியதான். aviyal சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம வேணால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குக்கரில் வந்து வெண்பொங்கல் வச்சிடலாம். 1 கப் பச்சரிசியும் அரை கப் பாசிப்பருப்பும் வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் நெய் ரெண்டும் சேர்த்தும் செய்யலாம், அல்லது நெய் மட்டும் தனியாகவும் ஊற்றி செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஸோ தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துற வேண்டியதான். இந்த சீரகத்தையும் மிளகும் ஒன்று ரெண்டுமா பொடிச்சு கூட நம்ம சேர்த்துடலாம். அடிபிடிச்சிடாமல் பார்த்துக்கணும். இந்த டைமில் ரொம்ப சூப்பரான வாசனை வரும். ஸோ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி இதனோடு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதான். பொங்கல் நல்லா குழைவாக வேணும். அதுக்காக 1 கப் அரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி 5 விசில் வச்சோன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான வாசனையோட பொங்கல் நமக்கு ரெடி ஆகிட்டு. ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நம்ம குழைவாக ஆயிரும். நெக்ஸ்ட்டு சர்க்கரை பொங்கல் ஓப்பன் பாத்திரத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 கப் பச்சரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1 கப் பால், 2 கப் அளவுக்கு வெல்லம், தாளிக்கிறதுக்கு நெய், கிஸ்மிஸ் முந்திரி, அப்புறம் 2 ஏலக்காவும் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்து கழுவிட்டு மொதல் தண்ணியை நம்ம தூர ஊற்றிடணும். ரெண்டாவது தண்ணியிலேருந்து 1 கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி எடுத்துக்கிடணும். இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியை நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதுவும் 1 கப் அளவுக்கு நம்ம பாலும் சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது நல்லா பொங்கி வரும் பொங்கல். ஸோ 1 கப் அளவுக்கு பால், இது வந்து காய்க்காத பச்சை பால் தான். 1 கப் அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணி, இது போக 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நம்ம ஓப்பன் பாத்திரத்தில் வைக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும். தண்ணி அதிகமாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ தான் நல்லா குழைவாக பாயாசம் வந்து வரும்.
இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கும்போது சூப்பராக நமக்கு வந்து பொங்கல் பொங்கி வந்துடும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இனி வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பும் அரிசியும் உள்ளே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்ததுக்கப்புறம் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஒரு பாதி குக் ஆகிட்டு நல்லா குக் ஆகும்போது தண்ணியெல்லாம் நமக்கு வற்றி சூப்பராக ரெடி ஆயிரும். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்த்துக்கணும். 2 கப் அளவுக்கு வெல்லம், ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி அதை லைட்டாக சூடு பண்ணி கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிடலாம். இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அரிசியும் வெல்லமும் சேர்ந்து கொதிக்கும் போது சூப்பரான கலரு, வாசனை, டேஸ்ட் எல்லாமே கொடுத்துரும். ஸோ ஏலக்காய் 2 தட்டி போட்டிருக்கேன். நல்லா கலர் கொடுத்து சூப்பராக ரெடியானதும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இனி வந்து நம்ம நெய்யில் வந்து தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காவை சேர்த்து வறுத்து போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாதி அளவு தேங்காய் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம முந்திரி சேர்த்துக்கிடலாம். இதுவும் பாதி குக் ஆனதுக்கப்புறம் கிஸ்மிஸ் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே கிஸ்மிஸ் சேர்த்தோம் அப்படின்னா அது கருகிரும். நெக்ஸ்ட்டு நம்ம பாயசத்தில் அப்படி தாளித்து கொட்டிட வேண்டியது. நல்ல வாசனையோட தித்திப்பாக நமக்கு சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். இனி நம்ம வடை போட்டுடலாம். வடைக்கு நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூட ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் மிளகு சேர்த்துருக்கிறேன், கருவேப்பில், கொத்தமல்லி, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கவரில் தண்ணியை வச்சு ஈரம் பண்ணிவிட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா மாவு கையில் ஒட்டாமல் வரும். ஸோ நல்லா ஹீட்டானதும் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம வடை போட்டுற வேண்டியதான். ஸோ சென்டரில் ஒரு ஹோலும் போட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறம் வந்ததும் நம்ம எடுத்தோன்னா பச்சரிசியே சேர்க்க வேண்டாம், உள்ளே நல்ல பஞ்சாவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக நம்ம rasam வச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நான் மிளகு rasam தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியதெல்லாம் பார்க்கலாம். காரத்துக்கு மிளகு மட்டும்தான். ஸோ 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிடலாம். இதனுடைய கொஞ்சமாக கருவேப்பில், கொத்தமல்லி நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 7 பல் பூண்டையும் சேர்த்துருக்கிறேன். 1 2 கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு புளியெல்லாம் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடலாம். இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து இதனுடைய சேர்த்து கரைச்சிக்கிடலாம். அப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு rasam தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் இதிலே ஊற்றிக்கிடலாம். இப்போ வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளிப்போட அளவு பொறுத்து தண்ணியை நம்ம கூட்டிக்கிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, கொஞ்சமாக மட்டும் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே 2 வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன்.
நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சுருக்கிற rasam மசாலாக்கெல்லாம் சேர்த்துட்டு இதனுடைய ரா ஃப்ளேவர் போனதும் நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு தான் போடணும். இப்போ நல்லா கொதிக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜ் இதை மாதிரி நல்லா நுர கட்டி வரும்போது மல்லியலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையோட rasam ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த பொங்கலுக்கு இந்த பொங்கல் விருந்தை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for Watching.